கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நெருக்கத்திலிருந்து உன்னை விசாலத்தில் வைப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு எப்பக்கத்திலும் நெருக்கம். ஒரு பக்கம் பண நெருக்கம், இன்னொரு பக்கம் பிசாசின் மூலமாய், பத்திரபத்தின் மூலமாய், வேதனையின் மூலமாய் நம்ம நெருக்கப்படுகிறோம். எல்லா பக்கத்திலும் நெருக்கம். இன்னைக்கு நீங்க நெருக்கப்படுறீங்களா? உங்களுக்கு ஒரு விசாலமான ஒரு இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 118:5, ஆபத்திலே நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் விசாலத்திலே என்னை வைத்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பண நெருக்கமா, பிசாசு நிமித்தமா நெருக்கமா, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, விசாலத்திலே கர்த்தர் வைப்பா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் ஆண்டவர் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வேதாகமத்தில் ஒரு தெய்வ மனிதன் மிகவும் நெருக்கப்படுகிறேன் என்று சொன்னார். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. காரணமே இல்லாம பெலிஸ்தர்கள் தாவீதினுடைய தேசத்தை கொள்ளையடிக்கிறாங்க. மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டுட்டு போயிட்டாங்க. தாவீதுடைய மனைவி பிள்ளைகள் மட்டும் அல்ல, அந்த ஜனங்கள் அத்தனை பேருடைய. அப்பந்தான் தாவீது சொல்லுகிறான், அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் தாவீது அழுது கொண்டு சொல்லுகிறான், நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன். அந்த நெருக்கம் கொஞ்ச நாள், கர்த்தர் ஒடுக்கமே இல்லாத விசாலத்துல கர்த்தர் வைத்தார். ஆண்டவர் சொன்னாரு, யோபுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத நெருக்கம். பிசாசு யோபுவை நெருக்கி ஒரு முக்குக்கு கொண்டு வந்து விட்டான். அவமானம், கேவலம், எல்லாத்தையும் இழந்துட்டான். இப்ப யோபு கையில ஒன்றும் இல்லை. சொத்து, சோகம், பிள்ளைகள், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாத்தையும் பிசாசு நெருக்கி. அப்பந்தான் எலிகு சொல்றான், ஒடுக்கமே இல்லாத விசாலத்துல கர்த்தர் உம்மை வைப்பா. நிச்சயமா நெருக்கமே இல்லாத ஒரு விசாலத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறார். அப்போ பின்ன ஏன் இந்த நெருக்கம் அப்படின்னு நீங்களும் நானும் கேட்க முடியும். ஆனால் ஏன் இந்த நெருக்கம் அப்படின்னா, வேதம் சொல்லுது, ரெண்டு வாசல் அறிமுகப்படுத்துது. ஒரு வாசல் விசாலமான வாசல், அதை வழியாக பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இன்னொரு வாசல் நெருக்கமான வாசல், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சில. இந்த நெருக்கத்தின் வழியாக தான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளேயே போக முடியும். மத்தேயு 7வது அதிகாரம் 13, 14, 15 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. நெருக்கம், நெருக்கம். ஒரு சகோதரி என்கிட்ட வந்து கண்ணீரோடு சொல்கிறாங்க, ஐயா என் கணவருக்கும் வேலையில் சம்பளம் கிடைக்கல, எனக்கும் வேலையில் சம்பளம் கிடைக்கல. டெய்லி அவர் 15 கிலோமீட்டர் பஸ்ஸில் போகிறாரு, நான் 10 கிலோமீட்டர் பஸ்ஸில் போகிறோம். எங்கள் அப்பா அம்மா தான் என் பிள்ளைகளை வளர்க்குறாங்க, பஸ்ஸுக்கு கூட காசு இல்லை, அவ்வளவு நெருக்கம். ஜெபம் பண்ணோம், ஜெபம் பண்ணோம். சங்கீதம் 9:9, சங்கீதம் 4:1 படி நெருக்கத்திலிருந்து விசாலத்தை கற்றுக் கொடுத்தா லட்சம் லட்சமாக அரியஸ் வந்துச்சு, சொந்த வீடு, எல்லா ஆசீர்வாதத்தையும் கற்றுக் கொடுத்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நெருக்கம் விசாலமாக மாறும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய நெருக்கத்தை விசாலமாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலத்திலே வைப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.